இதுக்குத்தான் இங்கிலீஷ் கற்றுக்கணுங்கிறது இங்கிலீஷில் பேசுகிறப்ப என்ன நடக்குது எதுவுமே தெரியாது காது கேட்காத செவ்விட மாதிரியே நான் உட்காந்துருந்தேன் அப்பப்போ மோகன் ராஜா தான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இருந்தார் ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு பெரிய மேதையில் இருக்கக்கூடிய மேடையில் வந்து இன்றைக்கி நான் நிற்கிற காரணம் இன்றைக்கி அண்ணன் தங்கராஜ் அதுக்கு உறுதுணையாக இருக்க நிகில் முருகனும் தான் காரணம் இவ்வளோ அற்புதமான மேடையை இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன் ஒரு சர்வதேச ஒரு பட ஏழு நாளாக இங்கே நடக்குது எனக்கு இது பற்றி எதுவுமே தெரியல சர்வதேசம்ன்றதை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர சர்வதேச படவிழாவில் நான் நான் வரைக்கும் ஏறினே கிடையாது இறங்கினேன் கிடையாது ஆமாம் ஆனால் உங்க உங்க லந்து பயங்கர லந்து இருக்குப்பா அப்புறம் ஒருத்தர் பேசிக்கிருக்குமா என்ன சொன்னீங்க ஆ ஓகே ஆ அந்த இடத்துல இருந்து வந்தால் அந்த வடிவேலு ஆ லட்டுன்னா நீங்கள் சொல்கிறது லிமிட்டாக பேசணும் அலாட்டா பேசுறீங்களா அப்படி லைட்டா கரெக்டி வர டைலாக் ஒரு முறை பர்த்திப்பால் அப்படிமா வருதேன் பழைய படமெல்லாம் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா எவ்கா ஜெயமா அழுதுகிட்டே கிடக்கும் வீட்டில் தொல்ல தகாம தானே இங்கே வந்தால் நீ ஏமா அப்படி அழுகிறேம்மா ஐயா அப்போ நேண்டிச்சுக்கு முன்னால் இப்போ அழுகிறது இதெல்லாம் வந்து ஒரு கூட்டங்கிறது ஆனால் அப்படி இருந்து மாமன்னன் படத்தை நீங்கள் பார்த்து ரசிச்சிருங்கன்னா இது இந்த அவார்டு இது எல்லாமே நீங்கள் கொடுத்தது தான் உங்களுடைய வெற்றி இது நீங்கள் பார்த்து வச்சுங்க எப்படி இது ஏற்றுக்கிட்டீங்கன்னு எனக்கு இன்னும் புரியல எனக்கு உண்மையிலே நகைச்சுவை பண்ணப்படுறது தான் ஒரு படத்தில் பிரபுதவா வந்து பயங்கரமாக ஆடுவார் எப்படி ஆடுவார் தரைக்கு மேலே ஆடுவார் கீழே காலையில் இருக்காது மேலே ஆடுவார் ஒரு அவார்டு கூட தர தரமாட்டாங்க ஆனா வெண்ணிலவே தாண்டி வருவாயா ஒண்ணுமே சிலங்க விரலை மட்டும் நின்றுனாரு தேசிய அவார்டுக்கு அது மாதிரி அழுக வச்சதுக்கு எனக்கு இன்னைக்கு அவார்டு கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா இதுதான் இயற்கையான என்னுடைய வாழ்க்கை அது இந்த இது வந்து படம் இல்லை வாழ்வியல் இந்த வெற்றி வந்து என்னை விட பெரிய யாருக்கு இது போய் சேரணும்னா நீங்கள் தான் காரணம் அது வந்து மாரி செல்வராஜுக்கு தான் சேரணும் மாரி செல்வராஜ் வந்து எப்படி கேட்டிங்கன்னா நம்ம அண்ணன் வெற்றி மாறன் மாதிரி அவர் ரொம்ப ஒரு சின்ன சிந்தனை மாதிரி இந்த வயசுலேயே வந்து அவர் அவருடைய அனுபவம் பார்த்திங்கன்னா நம்ம பட்ட எல்லாம் இருந்தாலும் சொல்கிறார் என்னென்ன பட்டோம் என்னென்ன பாடு என்ன என்னென்ன இருந்தாலும் பூரா கண்ணுக்கு கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு காட்சியிலும் பார்த்தா ஆனால் அந்த காட்சிக்குள்ளே காமெடி நிறையா இருக்குது அதை நான் படம் ரிலீஸ் ஆகி அவார்டு வாங்கிட்டு சொல்கிறேன் உங்கள்கிட்ட இதுக்கு முன்னால் சொன்னீங்கன்னா படத்துக்கு போயிருக்க மாட்டேங்க படம் பிள்ளா போயிருக்கேன் ஏன்னா தேசிய இந்த இந்த அவார்டு உங்களுக்கு என்ன வர மாதிரி நீங்கள் சென்னை சர்வதேச திரைப்படம் இப்போ இது கூட தெலுங்கு தான் கேட்டு சொல்ல முடியாது இப்போ அதில் தான் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு அது கூட வரணும் அதாவது இப்படி ஒரு அவார்டை வாங்கினதுக்கு நான் சொன்னேன் பாருங்களேன் நல்லா அதில் இருக்க மாமன்னில் இருக்க எல்லா சீனையும் பார்த்தீங்கன்னா பெரட்டி போடுங்களேன் அப்படியே பூராமே காமெடி சீன் தான் அதை மாறி செல்வதாச்சும் என்ன சொன்னார் பர்ட்டி அப்படியே அப்படியே திருப்பினிங்கன்னா காமெடியாது காரில் போயிட்டுருக்கேன் நானும் உதயநிதி சாரும் அப்போ அவர் பாட்டு பாடு பாடினார் அப்போ ஒரு பாட்டு பாடுறார் திடீர் லாரி வந்து இடிக்குது லாரி வந்து இடிக்குது அவர் சொல்கிறாரு இதுக்கு தான் பாட வேணான்னு சொன்னேன் ஏ நீ வேறு எங்க என்னங்கிறது பாட சொல்லி இப்படி லாரி வந்து வாய வைக்கிட்டு சும்மா வாப்பா அப்பாண்ணா ஒரே தான் ஓவராக போற நீ அப்படின்ட்டு அதே மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்போம் நான் கேட்டேன் மாரிச்சு பார்த்தேன் ஏயா கதவை சாத்திட்டு ஏயா உள்ள உட்காரணம் கையில் தான் துப்பாக்கி இருக்கல மாதிரி வே அப்பனும் மகனும் சேர்ந்து வெளியில் உட்காந்து அல்லனே அது வேற கணக்கு உங்களுக்கு தெரியாதுன்னா என்ன வேற கணக்காக இருக்கும் சொல்ல மாட்டேங்கிறா ரெண்டாள் அப்படின்னு சொல்லி நீ உள்ள உட்கார்ந்து கதவை முடிக்கங்க எனக்கு சிரிப்பாக அடக்க முடியும் உள்ள ஒரு பக்கம் ஓடுது ஆனால் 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 அண்ணன் சிரிக்காங்கண்ணே அன்னையை சிரிக்காங்கன்னு இவர் அதுக்கும் மேலே உதயநிதி சார் அவர் பின்றாரு அப்போ பேசியதுக்கும்போது சொல்கிறார் உதயநிதி சார் அப்பா நான் ரொம்ப சீரியஸாக என்னப்பா கதவு உடச்சிட்டு இருந்தாங்கன்னா வெளியே ஓடுறதுக்கு பாத இருக்கா கதவுகள் திறந்து வச்சிருக்கியா அம்மா திறந்து வச்சுட்டு புளிய பாப்பா ஓடிடுவோம் சார் அங்க என்ன நடக்குது அங்க அவர் டைரக்டர் கதவை சாத்திட்டு உட்கார்ந்தான் சார் ரைட் அது முடிஞ்சு இப்ப அந்த அந்த சீரியஸ்க்குள்ளேயே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல காமெடி நடந்துகிட்டே கிடக்குங்க அவ்வளவு காமெடியும் வந்து ஏத்திக்கிட்டு அப்படியே பூரா மறைச்சிக்கிட்டு சீரியஸ்க்கு வர்றோம் அப்ப டைரக்டர் சொல்றாரு அண்ணன் அடிவல்ல அண்ணன் அண்ணன் கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்காமல் பண்ணுங்கண்ணே நாங்கள் சிரிச்சிட்டு சீரிஸ்க்கு வந்துடுவோம் இங்கே நீங்கள் ஏன் பயப்படுறீங்க நீ வந்துருவியா நான் வரணுமே உள்ள அப்படின்றாரு சரி முடிஞ்சு அதுக்கப்புறம் கதவை திறக்க மெல்ல போய் ஜன்னல் வழியாக பார்க்குறேன் அதை நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னா சிரிச்சிருங்க நீங்கள் பார்த்தா லாரியில் வராங்க அப்படி பார்த்து அப்படி இல்லைனா போச்சு அது அந்த சீனு க்ளோஸ் அது லாரி லாரியாக வந்து இறங்குறாங்க இவர் பார்க்க நானும் பார்க்குறேன்னு பார்த்து ஃபஸ்ட்டு கேட்கல இல்லை அரே அரே ஐயோ வரவனே அரே நான் செத்தே வருவனே கொண்டு வாங்கினே சிரிப்பே வரக்கூடாது உங்கள் நடையில் கூட சிரிப்பு வரக்கூடாது தயவு நீ சிரி சாப்பிட்றேங்கண்ணே நைட்டு அப்படின்னு திறந்து போய் பார்த்தேன் ஒன்று இவரும் பார்த்தார் படக்கம்பி கதவை திறந்தார் கதவு வேணாப்பா வேணாப்பா அதை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் காமெடி இருக்கு வேற அப்பா புள்ள வந்தா கொண்டுருவாங்க என்ன ஒன்று ஆக சீன் பை சீன் உள்ள காமெடி இருந்துக்கிட்டு இருக்கு ஆனால் அதை அப்படியே மறைக்கப்பட்டு ஏ ரவான் அப்படி தூக்கி கொண்டு நிற்பாட் பாருங்க அந்த இடத்துல ஏ ஏஆரமன் சாருக்கு பெரிய அன்சினி சாருக்கு வல்ல அந்த இடத்துல சரி அது முடிச்சாச்சு கதவை திறக்கிறான் திறந்தவொன்னே அந்த உதயணி சாருக்கு சேட்டை பார்த்தீங்கன்னா திறந்தவொன்ன என்ன ஒரே வெட்ட கட் வெட்டவெளியா இருக்குற இப்படியே போதுங்க படம் பூரா ஆனால் வெளியில் வந்த காட்சி இருக்கு பார்த்தீங்களா இது இப்போ இப்ப இருக்க எல்லா டேரக்டருமே பண்றாங்களா இந்த இந்த இதை சத்தமாக பேசுனா வெற்றி மாறன் சார் இந்த மாதிரி எல்லாம் என்ன ஒண்ணுதான் சத்தமா பசி லாங்குவேஜ் நம்ம பாடி லாங்குவேஜ் தான் நம்ம சிக்னல் தான் உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாம் எல்லா சுற்றி ஸ் மெல்ல நடி மெல்ல ஆக்ட் பண்ண இப்படியே சொல்லி நம்ம நம்ம கலவை இல்லாத இடமே இல்லைங்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு பாருங்க நீ நேற்று ஒன்று போட்டிருக்காங்க என்ன அம்பி ஆற்றுல எல்லாம் சொக்கமா இருக்கே அப்படின்னா போய் ஆற்றுல பூரா வெளில வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க போயா நேற்று அதான் ட்ரெண்டிங்கு இப்போ என்னென்ன இப்போ என்னென்னா எல்லா இடத்துலையும் இந்த மீம்ஸ் அழகாக நம்ம நினச்சி பண்ணதில்ல நம்மளாம் பண்ணால் ஆனால் அது எதிர்காலத்தில் இந்த மாதிரி மீடியாக்கள் வந்து இன்னைக்கு இந்தளவுக்கு ஆகி போனால் பெரிய விஷயமா இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மேடையில் வந்து இப்படி வந்து பெரிய கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் பெற வேண்டும் உன் கண்ணில் உறுதலி நீர் வந்தாலும் இந்த உலகே அள வேண்டும் பார்னாக இருக்கவங்க அது மாதிரி இவங்க படித்தவங்க முன்னால் முன்னால் இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப கொடுத்துக்கணும் அது காரணமாக இருந்தால் அண்ணன் தங்கராசன் இருக்கும் இந்த குழுவுக்கு தலைவராக இருக்க மோகன் ராஜா இந்த குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மகிழ்ச்சியாக இருக்குது நல்ல இந்த மாதிரி படங்கள் நிறையா வரணும் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும் இப்போ எனக்கே ஒரு டர் என்ன டர்ன்னா ஒருத்தர் வந்தார் அண்ணே சிவாஜியே ஓகே பண்ண கதனே நே என்ன சொல்ற ஆமாண்ணே போன வர பார்த்தி சிவாஜி ஓகே பண்ணாருண்ணே பத்து புள்ள உனக்கு பத்து பத்து என்ன அந்த பிள்ளையை பார்த்த தாங்க முடியாமல் நீ ஊட்டியில் போய் அப்படியே கண்ணி விட்டு ஐயா ஏன்னா அதுக்குள்ளே ஜோளியை முடிச்சிடாயிடா அப்போ நீ யார் அவரே பண்ண கதனை ஊட்டிக்கு என்னால் வர முடியாதுன்னு கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டார் கேன்சல் பண்ணிட்டு இறந்துட்டார் சரி இப்போ நீங்கள் யார் நான் கேமராமேன்னு இவர் டைரக்டே உங்களுக்கு என்ன வயசு எனக்கு அறுபது வயசுன்னு டேரக்டருக்கு வந்து அறுபத்தி ஏழு வயசுங்க என்ன எவ்வளோ நல்லா தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு இந்த படத்தை பார்த்தாலும் தெரிஞ்சுக்கணும் ஒரு சின்ன அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா கதை கேட்டீங்கன்னு வச்சுங்க குரோஸ் நீங்கள் ஏ கொஞ்ச நேரம் பார்த்து நானா தனியா ரூம்ல உட்காந்து அழுதேன் ஆக நம்மளை குண்டி எங்கேயாச்சும் சேர்க்காம விட மாட்டாங்க ஒரே ஒரு மாமன்ன ஐயய்யப்பா வர கதையெல்லாம் சோகமா ஒரே அழுக ஒரு அவன் அழுகுறான் நான் என்ன அழுக ஆரம்பிக்கல ஆரம்பிக்கும் போது அவன் சொல்றான் என்னையா இந்த இடத்த தாண்ட முடியல நான் சொல்றேன் நான் சொல்றேன் கேள்வியா நீ அவ்வளோ அழுகு நீ பார்த்து சீனை சொல்லு இல்லைனே கடக்க முடியல என்னால் கடக்க முடியல என்ன விட்டு வெற்றி மாற சார் நீ தப்பாக நினைக்கக்கூடாது இந்த எல்லாம் என் ஆஃபீஸில் இந்த கூத்து நடக்குது பார்த்துங்க ஐயோ ஏன் சொல்றீங்க இந்த மாதிரி நாங்கள்லாம் வந்து எப்பவுமே வந்து நீங்கள் சொல்றதை சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்போம் அதனால ஒரு தப்பாக எடுத்துக்க மாட்டேன் என்ன வேணா சொல்லுங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இல்லை இல்லை இது சிரிக்கிற கே நகைச்சுவை கண்ண்ப்புறத்தோடு எல்லாத்தையும் பார்க்குறதுனால எனக்கு ரொம்ப அப்புறம் புல் கதையை கட்டால் ஒரே வியட்நாமுடைய சிவாஜி மாதிரி கொண்டாட்டாங்க இப்போ நான் சொன்னேன் கொஞ்சம் நாள் ஆகட்டும் இன்னொரு அஞ்சு வருஷத்தை கடக்கட்டும் அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஐட்டத்தை போகலாம் பார்ப்போம் அதுக்கெல்லாம் கொண்டு ஜோலியை முடித்து முடியிடாதீங்கப்பா அப்படின்னு சொன்ன மாமன் உன ஒரே நிஷா அண்ணே ரொம்ப சோகமெல்லாம் வரும் நிறையா சிக்காதீங்கன்னு டிரான்ஸ்ஃபார்மெல்லாம் வரும் கையை உள்ளே விட்டுறாங்க அப்படி இன்னும் கொஞ்சம் சிரிக்க வச்சுக்கோங்க போயிக்கங்க இன்னும் கலந்து வந்து ஆட்சி பண்ணுங்க அப்படின்ட்டாங்க ஆனால் அந்த மாமன் அந்தளவுக்கு உங்கள் மத்தியில் போய் சேர்ந்ததுக்கு எனக்கு பெரிய பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதாவது டைரக்டர் அவருடைய வழியையும் சொல்லியிருந்தார் அது வேலைகளுடைய வழியை மக்களுடைய வழியை ஒரு தாய் தப்பை எவ்வளோ எப்படி இருப்பாங்க வீட்டில் அப்படிங்கிற அந்த கதையை சொல்லி அந்த கதைக்கு இங்கே அவார்டு வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்குது இந்த அவார்டு என்னுடைய அவார்டு இல்லை டைரக்டருக்கு பெருமை சத்த அவார்டு உதயநிதி சாருக்கு அந்த கம்பெனிக்கு உங்களுடைய அவார்டு ரொம்ப சந்தோஷம் அவ்வளோ மகிழ்ச்சி அதனால நிறைய படங்கள் பண்ணோம் வணக்கம் வணக்கம்

தந்தானத்தானா தந்தானா தந்தானத்தான தந்தானத்தானா தந்தானத்தானா செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க